எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரான பிறகு நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக தோல்வியையே சந்தித்துள்ளதாக மக்களவை உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் கூறியுள்ளார். காரைக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாஜகவினர் ஒவ்வொரு அமைப்பையும் காவிமயமாக்க முயற்சித்து வருவதாக குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் தேர்தலில் எத்தனை முனை போட்டியாக இருந்தாலும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிதான் வெற்றி பெறும் என்றும் தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் பதவிக்கு நின்று வெற்றி பெற்று முதலமைச்சராகவில்லை என்றும் சரித்திர விபத்தால் தான் முதலமைச்சர் ஆனார் என்றும் அவர் விமர்சித்தார். இரண்டு மக்களவைத் தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல் என மூன்று இன்னிங்ஸில் அவுட்டான எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும் நான்காவது இன்னிங்ஸிலும் அவுட் ஆவார் என்றும் கார்த்தி சிதம்பரம் கூறினார்.
அவர் வந்து ஒன்றும் ஒரு தேர்தலில் மக்களை சந்தித்து வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆகவில்லை. ஒரு சரித்திர விபத்தால் அவர் முதலமைச்சரானார். செல்வி ஜெயலலிதா பெற்ற வெற்றி, அதுக்கப்புறம் ஜெயலலிதாவுடைய ஒரு அன்டைம்லி டெத்துனால அவங்க கட்சிக்குள்ள அவர் வந்து ஒரு காரணங்களுக்காக அவர் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தாங்க ஒழிய நேரடியாக மக்களை சந்தித்து அவர் ஒன்றும் முதலமைச்சராக. அவர் முதலமைச்சரானதுக்கு அப்புறம் சந்தித்த அத்தனை தேர்தலிலும் தோல்வி அடைந்திருக்கிறார். இரண்டு பாராளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தலையும் தோல்வி அடைந்திருக்காங்க. அவர் ஒரு ட்ராக் ரெக்கார்டு ஒன்றும் நல்லா இல்லை. மூணு இன்னிங்ஸ்லயும் அவுட் ஆகுது, இது நாலாவது இன்னிங்ஸ்லயும் அவுட் ஆக போறாரு.